நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததச்ச வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வந்தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தாய் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். இந்த பாமாலையின் வாயிலாக அடுத்த பெண்ணை எழுப்புமோர் காட்சி பிரகடனப்படுத்தப்படுகிறது. அதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். இப்பெண்ணும் முன் மூன்று பெண்களைப் போல நான்காம் யாமத்தில் படுத்து மாபெரும் துயிலை ஆழ்ந்தவளாக இருக்கிறாள். இவருடைய வீட்டு அமைப்பும் முன்பாட்டின் போல் முன்பாகத்தில் பல பல எருமைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. பெண்கள் வீதியில் சேர்ந்தால் போல் இருந்த முன்வாசற்கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து சிறிது தூரம் நடந்து வசிக்கும் வீட்டின் நடுவே தனித்திருந்த அறையில் படுத்திருந்த பெண்ணை எழுப்பப் போனார்கள். போகும்போது வழியெல்லாம் நச நச என்று எருமைகள் கறக்காமையால் அவைகள் தம் கன்றுகளை நினைத்து அவை வந்து ஊட்டுவதாக எண்ணி சுரபிவிட்ட பாலை பெருக்கி அங்கெல்லாம் சேர்க்கும்படி பண்ணிவிட்டன.
அந்த வீட்டு பெண்ணின் தமையன் யுத்தத்திற்கு போய்விட்டான். அந்த பெண் மட்டும் அங்கிருந்தாள். இவர்கள் தாங்கள் சேற்றில் நடந்து வந்ததை சொல்லி, அப்படிப்பட்ட செல்வந்தனின் தங்கையே என்று அழைத்தார்கள். அந்த அறையின் வாசற்படியை பிடித்து கொண்டு மேலே திறந்த வெளியாக இருப்பதால் பனி தங்கள் தலையில் வீழ்கிறதென்றும் சொன்னார்கள். அவள் எழுந்து வரவில்லை. ஸ்ரீ ராமநாம கீர்த்தனம் சஹசிரநாம பாராயணத்திற்கு சமமானது என்று அறிந்த நாயகப் பெண் அதை உச்சரிக்கச் சொன்னால், மனத்துக்கினியான் ராமன் அவனை 10 தலை ராவணனை கொன்றவனாக அனுசந்தானம் செய்தால் இந்த பாமாலையின் வாயிலாக. இவள் பெருந்தூக்கம் கலையும் என்று பார்த்து சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியான் என்றாள். இத்திருநாமத்தை நாங்கள் பாடின பிறகும் கூட நீ விழித்து ஒரு வார்த்தையும் சொல்லவில்லையே, நேரமாயிற்று எழுந்திரு என்றும் எல்லோரும் உரக்க கூவ கதவையும் ஓங்கி ஓங்கி இடித்தார்கள். இதனால் அண்டைய வீட்டுக்காரர்கள் எல்லாரும் வந்து என்ன விசேஷமோ என்று பார்க்க அங்கே கூடி என்ன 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 ஆயிற்று என்று கேட்க ஆரம்பித்து விட்டனர். அதனால் சொல்லுகிறாள், இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து என்று கூறுகிறாள். உன்னுடைய இந்த தூக்கத்தையும் நாங்கள் உன்னை எழுப்ப பிரயாசைப்படுவதையும் எல்லோரும் அறிந்தனர். இது நமக்கு வெட்கக்கேடன்றோ என்று இதனின் கருத்து. பிறகு அப்பெண் ஸ்ரீ ராகவனின் கிருபையால் விழித்தெழுந்து தோழிகளுடன் கூடினாள். கீழ்ப்பாட்டில் கறந்து சென்று செருச்செய்யும் என்றதால் அப்பொழுது கறந்து விட்ட போனார்கள் என்றதாகாது. கறப்பவர்கள் அப்படி ஐஸ்வர்யம் படைத்தவர்கள், மேலும் சென்று செரு செய்யும் அவர்கள் என்ற இதுவே விவக்ஷிதமான அர்த்தம். ஐஸ்வர்யத்தை செல்வத்திலே என்று நோக்கு. அதேபோல் இங்கும் எருமைகளை உடைமையால் ஐஸ்வர்யமே சொல்லப்பட்டது. எருமைகளை இன்னும் கறக்கவில்லை என்றதால் வீட்டு எஜமானன் வெளியே சென்றிருக்கிறான் என்பது கிடைக்கின்றது. இங்கே சென்றிருக்கிறான் எனில் முன்போல் செருச்செய்ய சென்றிருக்கிறான் என்பது பிரகரணத்திலும் ஔஷித்யத்தினாலும் கிடைக்கின்றது. அவன் தங்கை என்பதால் அவன் கவனிக்க வேண்டியதை அவன் இல்லாத போது கவனிக்க வேண்டியவள் நீதானே, இன்னும் உறங்கலாமோ என்ற அபிப்பிராயம் தோன்றுகிறது. நற்செல்வன் என்று குற்றமொன்றில்லாத என்றது. ஆகையால் ராமனுக்கு லக்ஷ்மணன் போல் கிருஷ்ணனுக்கு இந்த செல்வன் என்பதற்கும் சர்வ தர்மத்தை அனுஷ்டித்தவர்கள் முன் கூறப்பட்டார்கள். இதை விட்டவள் இங்கு கூறப்படுகிறான் என்பதற்கும் முன் சம்சாரமான விஷயங்களை சம்சாரிகளை இங்கே சந்நியஸ்தர்களையும் கூறப்படுகிறார்கள் என்பதற்கு அவகாசமில்லை என்பதாக இந்த பாசுரத்தின் பாமாலையின் வாஸ்தவார்த்தம் அமைந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. அதேபோல் இந்த பாசுரத்தின் வாயிலாக இருக்கக்கூடிய ஆச்சாரியனுடைய அனுபவத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். அக்கா என்கிற சப்தம் மூதேவியை சொல்கிறது என்பது பிரசித்தம். சேட்டை என்று தொண்டரடிப்பொடியாழ்வாரும் மூத்தவளை குறிப்பிட்டார். ஜேஷ்டாஸ்ரேயோபி மகவான் என்கிற லக்ஷ்மி சகசிரமும் இதை உறுதிப்படுத்துகிறது. அதேபோல் தங்கை என்கிற சப்தம் மகாலட்சுமியை குறிக்கிறது என்பதும் அதிப்பிரசித்தம். இங்கு மகாலட்சுமியை போன்ற ஒரு ஆச்சாரிய சிரேஷ்டர் அழைக்கப்படுகிறார். எருமை என்கிற சொல்லானது மகிஷி என்ற வடச்சொல்லை ஞாபகப்படுத்தி தேவதேவ திவ்ய மகிஷியான பிராட்டியை சொல்கின்றது. இதற்கு லக்ஷித லக்ஷணை என்று பெயர். ஆக இளங்கன்றுகள் போல பல சிஷ்யர்களை உடைய ஆச்சாரிய சிரேஷ்டனே இங்கு எருமை என்பதாலும் பேசப்படுகிறான். எருமை கன்றுக்கிறங்கி பாலை பொழிவது போல இவ்வாச்சாரிய சிரேஷ்டனும் ஸ்ரீபாஷ்யம் என்ன, கீதாபாஷ்யம் என்ன, பகவத் விஷயம் என்ன, ரகசியத்ரயம் என்கிற நான்கு காம்புகளால் பாலே போல் சீர்பழுத்தகளாய் பொழிகிறான். கீதாச்சாரியனான பகவான் பூய ஏவ மகாபாஹோ என்றும் பரம்பூயா பிரவக்ஷ்யாமி என்றும் பரம கிருபையினால் உபதேசித்ததை பராசர பராங்குஷாதிகளின் கிருபாமூலங்களான திவ்யசூக்திகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றன. இவ்வாச்சாரிய சிரேஷ்டர் பகவத்குணானுபவ ஜனிதமான ஆனந்த பாஷ்பதத்தாலே இல்லம் செருக்குவர்கள். வன்பொன்னி பேராறு போல் வரும் கண்ணநீர் கொண்டு என்ற குலசேகராழ்வாரின் பாசுர வரிகள் இங்கே நினைக்கத்தக்கது. பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி என்பதால் ஆச்சாரியனின் வாயில் கடையை பற்றினால் அறிவென்னும் அமுதவாறு தலைப்பற்றும் என்பது தெரிவிக்கப்படுகிறது. இப்படியாக ஆச்சாரியனின் அனுபவத்தையும் பகவானைக் காட்டிலும் ஆச்சாரியனே மனத்துக்கினியான் என்பதனை என்னப்பன் என்னில் நன்னித்தென்குருகூர் நம்பியன்றக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்ற மதுரகவியாழ்வாரின் பாசுரத்தில் நம்மால் உணர முடியும். தென்னிலம் யமபுரி அதை கையில் கொண்டு ஆளக்கூடியவை அகங்கார மமகாரங்கள். இவ் ஆச்சாரிய சிரேஷ்டர்கள் அகங்கார மமகாரங்கள் அற்றவர் என்றபடி அகங்காரமானது தேகாத்ம பரம், மமகாரமாவது பகவானைச் சேர்ந்த பொருட்களை தனவென்று நினைத்தல், அனைத்தில்லத்தாரும் அறிந்து அநாதிமாயா சுப்தகா என்கிறபடி அநாதிகாலமாக பகவானை மறந்து ஸ்மரத்தில் உறங்கினாலும் ஆச்சாரிய கடாட்சம் கிடைப்பதற்கு பிறகும் அறியாமல் உறங்குவாருண்டோ என்றபடி இந்த பாமாலையின் வாயிலாக ஆச்சாரிய அனுபவத்தை நம் பூர்வர்கள் நமக்கு வழங்கியுள்ளார்கள். அதேபோல் மேலுமுள்ள பாமாலைகளின் அர்த்த விசேஷத்தை ஆண்டாள் நாச்சியாரின் திவ்ய அனுகிரகத்தோடு அனுபவிப்போம். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிடியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.